காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நேற்று பணம் குறித்து தொடங்கி பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இறுதியாக அறிவதே அறிவு, அதனுடைய முதிர்ந்த நிலைதான் ஞானம் என்கின்ற ஒரு கருத்தை பெரியவர் சொன்னபோது அந்த கருத்து புரிந்தது போலும் இருக்கிறது, புரியாதது போலும் இருக்கிறது என்று அவருடைய சீடர் சொல்ல, தன் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவம் வாயிலாக நான் அதை சொல்லுகிறேன். அப்பொழுது எளிதாக புரியக்கூடும். நம் மதமே எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் உணர்த்துவதற்கு அது வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவம் போல ஒரு கதையாக சொல்லும் பொழுது எளிதாக விளங்கிவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கதையை சொல்ல தொடங்குகிறார். அப்போ அடிக்கருத்திட்டு அடிக்கோடிட்டு ஒரு கருத்தை சொல்லுகிறார். நல்ல ஞானம் என்பது இளம் வயதிலேயே வர வேண்டும். முதிர்ந்த பின் வருவது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இளம் வயதில் வந்துவிட்டால் முதுமை என்பது மிக இனிமையானதாக இருக்கும், பாரமாக இருக்காது. முதுமை என்பது மிகுந்த அர்த்தம் கொண்டதாக இருக்கும், வளப்பம் கொண்டதாக இருக்கும். துக்கமானதாகவோ தனிமையானதாகவோ துயரம் மிகுந்ததாகவோ இருமல் காய்ச்சல் என்று வேதனைகள் மிக்கதாகவோ அது நிச்சயமாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஞானம் என்பது இளமையில் வர வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அதற்கு இணையாக அந்த கருத்துக்கு தோதாக ஒரு கதையை சொல்லுகிறார். ஒரு குரு இருந்தார். அந்த குருவிடம் பல மாணவர்கள் இருந்தார்கள். எல்லாம் சின்ன சின்ன பசங்க. குரு அந்த காலத்து வழக்கம், இன்றைக்கெல்லாம் நாம் பள்ளிக்கு பேருந்தில் செல்லுகிறோம், இல்லைன்னா ஆட்டோவில் போகிறோம், அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் டூ வீலர் என்று சொல்லப்படுகிற சைக்கிள், மொபெட் இவைகளில் செல்லுகிறோம். காத்தால 9 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வந்துடுறோம். வருஷம் 356 நாட்களில் கிட்டத்தட்ட 100 நாட்கள் விடுமுறையில் போய்விடுகிறது. மீதி இருக்கிற நாள் தான் பள்ளிக்கூடம். அதுலேயும் சனி ஞாயிறு விடுமுறை. ஆக வகுப்பறையில் அமர்ந்து கொண்டு நாம் செலவழிக்கிற காலம் அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 125 இருந்து 150 நாட்கள் இருந்தால் மிக அதிகம்.
அதுலேயும் மணிக்கணக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப குறைவு. இது இன்றைய நம்முடைய கல்வி முறை. அன்றைக்கு என்னன்னா, குருகுலத்தில் தான் வாசம், குருகுலத்தில் தான் தூக்கம், குருகுலத்தில் தான் சாப்பாடு. குருகுலத்தை விட்டு வெளியவே வர முடியாது. 3, 3.5 வயதில் ஒரு தாய் தந்தையர் தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் குருகுலத்தில் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு 15 வயதில் அந்த பிள்ளை வீட்டிற்கு வருவான். அதுவரை குருகுல வாசம். அதுவரை அந்த குருதான் அவனுக்கு தாய் தந்தையர் எல்லாம். கடவுள் முதற்கொண்டு அந்த குருதான். அந்த குரு என்ன செய்வார் அப்படின்னா, கல்வி கற்பிப்பதோடு எது வாழ்க்கை அப்படிங்கிறதையும் கற்பிப்பார். அப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத தேவைகள் என்று சொல்லப்படுகிற பல விஷயங்களையும் போதிப்பார். வெறும் ஏழெடுத்து எழுத சொல்லிக் கொடுப்பது, வாசிக்க சொல்லிக் கொடுப்பது மட்டும் கல்வி அல்ல. பிரச்சனைகளை தைரியமாக சந்திப்பதற்கு தேவையான விவேகம், திட்டமிடுகின்ற ஆற்றல், அடுத்து கடின உழைப்பு, அப்புறம் தன் காரியங்கள் எல்லாவற்றையும் தானே பார்த்து கொள்வது என்று பலவிதமான பயிற்சிகளை மாணவர்களுக்கு அவர் அளிப்பார். எந்த நிலையிலேயும் ஒரு 8 மணி வரை கொரட்டை விட்டு தூங்குவதெல்லாம் நடக்காது. 5 மணிக்கு எழுப்பி விடுவார்கள். 6 மணிக்குள்ளே காலை கடன் முடித்து குளித்து விட்டு நெற்றி நிறைய விபூதி, குங்குமம் அல்லது திருமண் இவைகளோடு பிரார்த்தனை கூடத்திற்கு வந்து விட வேண்டும். அதற்கு பிறகு பிரார்த்தனை, பிரார்த்தனையை தொடர்ந்து சத்சங்கம். சத்சங்கத்தில் நிறைய பாடல்கள் பாடப்பட்டு அதற்கு பொருள் சொல்லப்படும். நீதி நூல் பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுக்கப்படும். பல புலவர் பெருமக்கள் பற்றி அந்த வேளையிலே கூறப்படும். அதற்கு பிறகு ஒரு 8 மணி அளவிலே காலை சிற்றுண்டி. அந்த சிற்றுண்டியும் கூட உடம்புக்கு ரொம்ப பலம் மிக்கதாக ராகி கூழோ, கேழ்வரகு கஞ்சியோ, தினை மாவோ, பலாச்சுளையோ, தேனோ, இப்படித்தான் அந்த உணவு சத்துள்ள உணவாக, இயற்கை உணவாக இருக்கும். அதற்கு பிறகு வகுப்புகள் ஆரம்பமாகி வகுப்புகள் நடத்தப்பட்டு வகுப்புகளில் வேதம் கற்பிக்கப்படும். வேதத்தை எழுதி சொல்ல மாட்டார்கள். வேதத்திற்கு இன்னொரு பெயர் எழுதா கிளவி. அதாவது எழுத்து வடிவில் இல்லாத சப்த வடிவில் மட்டுமே இருக்கின்ற, சப்த வடிவில் மட்டுமே இருக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு பேர். அப்படின்னா வேத புஸ்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கே, அதற்கு என்ன பதில் அப்படின்னா, காலத்தால் மாற்றம் ஏற்பட்டு இந்த எழுதா கிளவியை நாம் எழுத்துக்கு கொண்டு வந்து விட்டோம். கொண்டு வந்து அதில் நாம் நிறைய பிழைகள் புரிகிறோம். ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது ஒரு சொல்லுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது தெரியாது.
அதை சொல்லும்போதுதான் தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது கா கா க என்று இந்த ஒரு வார்த்தை இருக்கிறது, அதையே மூன்று விதமாக சொல்லலாம். கண்டது அப்படிங்கிறது இடத்துல க தான் வரும். காளை அப்படிங்கிற இடத்துல ஓங்கி கா என்று உயர்ந்த ஒலி, அந்த ஒலியோடு காளை என்ற சொல் உச்சரிக்கப்படும். கானம் என்று சொல்லும் பொழுது அதே கா தான், அதே கால் வாங்கினது தான், ஆனால் உச்சரிப்பு மாறி கா என்று ஒரு மாத்திரையை கூட்டுவோம். இதை எழுத்தில் நாம் தெரிந்து கொள்ள முடியாது, சொல்லித்தான் தெரிந்து கொள்ள முடியும். அதனால வேதத்தை வாயால் சொல்லி, சொல்ல சொல்லி, திருப்பி சொல்ல சொல்லி இப்படித்தான் பாடம் நடத்துவார்கள். இப்படித்தான் அந்த காலத்தில் அதாவது ஆசிரம கல்வி, குருகுல வாசம் அப்படிங்கிறது இருந்தது. குருகுல வாசம் பற்றி பெரியவர் அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். குருகுல வாசத்தை போல ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இணையானதே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். மகாபாரதத்திலே பாண்டவர்களும் சரி, கௌரவர்களும் சரி, அதே போல ராமாயணத்திலே ராமலட்சுமணர்களும் சரி, இந்த புராண பாத்திரங்கள் எல்லாமே குருகுல வாசத்தில் கல்வி கற்றவர்கள். இவர்கள் ராஜாக்களின் புத்திரர்களாக இருந்தாலும் குருகுல வாசத்திலே மற்ற மாணவர்களோடு சமதையாக அமர்ந்து இவர்கள் எளிய உணவு உட்கொண்டு அங்கே வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட குருகுல வாசத்திலேயே ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா, ஞானம் என்பது சிறுவயதில் வர வேண்டும் அப்படின்னு. அந்த ஞானத்தை சிறுவயதில் அந்த குரு கொண்டு வருவதற்கு பாடுபடுகிறார். ஒரு மாணவன் கேட்கிறான், ஞானத்திற்கும் அறிவுக்கும் என்ன பெரிய வேற்றுமை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், உனக்கு நான் வார்த்தையில் இன்றைக்கு பொருள் சொல்ல போவதில்லை, உனக்கான பதிலை நான் பிறகு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு எப்பொழுதுமே அந்த ஆசிரமத்தில் இரவு தூங்கச் செல்லும் பொழுது எல்லோருக்கும் ஒரு குவளை பால் தருவது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னா அந்த ஆசிரமத்தில் நிறைய பசுமாடுகள் இருக்கிறது. அந்த பசுமாடுகளை கழுவி குளிப்பாட்டி அவைகளுக்கு உணவிட்டு பால் கறப்பதெல்லாம் கூட மாணவர்கள் தான். ஏன்னா அவர்கள் எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஆசிரமத்தை சுத்தம் செய்வது, செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடுவது, மாடுகளுக்கு புண்ணாக்கு வைத்து அவைகளை பராமரிப்பது, பால் கறப்பது, அடுப்படியில் சமையல்காரர் சமையல் செய்யும் பொழுது காய்களை நறுக்கி கொடுப்பது, துணி துவைப்பது, ஆசிரியர் அமர்ந்திருக்கும் பொழுது அவருக்கு ஒத்தாசையாக இருப்பது, கை கால்களை கழுவி விடுவது, இப்படி எல்லா பணியையும் செய்ய வேண்டும். எல்லா பணியும் தெரிஞ்சிருக்கணும். சமையல் தெரிஞ்சிருக்கணும், துணி துவைக்க தெரிஞ்சிருக்கணும், பாத்திரம் கழுவ தெரிஞ்சிருக்கணும், மரம் ஏற தெரிஞ்சிருக்கணும், பசுக்களை வளர்க்க தெரிந்திருக்கணும், காட்டுக்கு சென்று விறகு வெட்டி எடுத்து வர தெரிந்திருக்கணும். இப்படி எல்லா விதமான உழைப்பையும் கூட அந்த குருகுல வாசம் அவர்களுக்கு தருகிறது. அதனால் அந்த குருகுலத்தில் ராத்திரி தூங்கும் பொழுது நல்ல பசுவின் பாலை அவர்கள் அருந்த தருவது வழக்கம். எல்லோருக்கும் உண்டு ஒரு குவளை. அன்றைக்கு குறிப்பாக அறிவுக்கும் ஞானத்திற்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்று கேட்ட அந்த சீடன் கேட்ட அன்றைக்கு அந்த குரு என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா, எல்லாரையும் தன் முன்னாலே அமரச் செய்துவிட்டு உள்ளே ஒரு அறைக்குள்ளே பால் குவளையை வைத்துவிட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தராக போய் சாப்பிட்டுட்டு வாங்கோ அப்படிங்கிறார். சரி என்று ஒவ்வொரு மாணவனாக எழுந்து உள்ளே செல்லுகிறான். உள்ளே சென்று பார்த்தால் நிறைய குவளைகள், அந்த குவளைகளிலே பால் இருக்கிறது. ஒரு தங்க குவளை, ஒரு தாமிர குவளை, ஒரு செம்பு குவளை, ஒரு வெள்ளி குவளை, ஒரு மண்கலயம், இப்படி எல்லா விதமான பாத்திரங்கள். அந்த பாத்திரங்கள் முழுக்க பால் இருக்கிறது. இதில் முதல்ல வந்தவன் என்ன பண்ணான் பார்த்தான். தங்க குவளையில் இருக்கிற பாலை எடுத்து குடித்து விட்டு அந்த பாத்திரத்தை கவிழ்த்து வைத்து விட்டான். அடுத்து வந்தவன் வெள்ளி குவளையில், அதற்கு அடுத்து வந்தவன், இப்படி இறுதியாக வந்தவன் தான் அந்த மண் கலயத்தில் இருக்கு இல்லையா, அது அவனுக்கு அதை பார்த்த உடனே கோபம் வந்து விட்டது. பக்கத்தில் வெள்ளி தங்கம் இந்த குவளைகள் இருக்கின்றன. அவன் வேகமாக அந்த பாலை குடிக்காமல் வெளியே வந்து குருவை பார்த்து சொன்னான், குருவே, இது என்ன அநியாயம்? எனக்கு மட்டும் மண் குவளையா? பொன் குவளை ஒருவனுக்கு, வெள்ளி குவளை ஒருவனுக்கு, மாணவர்களை இப்படித்தான் நீங்கள் சமம் இல்லாமல் நடத்துவீர்களா? நான் எதில் குறைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டான். உடனே குரு சொன்னார், நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன் அப்படின்னு கேட்டார். அவன் அப்படியே பார்த்தான். திரும்ப கேட்கிறேன், என்ன செய்ய சொன்னேன்? பாலை கொடுத்து விட்டு வர சொன்னீர்கள். பால் குறைவாக இருந்ததா? இல்லை, எல்லாம் ஒரே அளவு தான். அப்போ பாலை குடிச்சிட்டு வர வேண்டியது தானே, உன்னை யார் பாத்திரத்தை பார்க்க சொன்னது அப்படின்னார். உடனே திரு திருன்னு முழிச்சான். அப்புறம்தான் சொன்னார், இன்றைக்கு பகலில் நீ கேட்டாயல்லவா அறிவிற்கும் ஞானத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்குத்தான் நான் சொன்னேன். இந்த இடத்துல பார், உன்னுடைய அறிவு பாத்திரத்தை பார்த்துவிட்டு கவலைப்பட்டு சண்டையும் போட வைத்து விட்டது. பால் தான் பெரிது, நமக்கு பால் கிடைக்கணும், அதுக்கு கருவி தான் இந்த பாத்திரம், இந்த பாத்திரத்தினால ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது என்று நீ உணர்ந்திருந்தால் இந்த இடத்துல எனக்கு இப்போ நீ சண்டை போட்டிருக்க மாட்டே, இந்த கேள்வியை நீ கேட்டிருக்க மாட்டே. பால் ஒன்றுதான், பாத்திரம்தான் வேறு. இது புரியாத வருத்தமே அஜ்ஞானம்.
அப்படின்னு அவர் சொன்ன உடனே, எது அறிவு எது ஞானம் அப்படிங்கிறது இல்லையா, அதற்கு அவனுக்கு விடை தெரிந்தது. இப்படி ஒரே ஒரு கதை சொல்லி ஞானத்தை பற்றி விளக்கி சொல்லிட்டா போருமா? இது எங்கேயோ ஒரு குருகுலத்தில் நடந்தது. பெரியவர் வாழ்க்கையிலேயே பெரியவருடைய மடத்திலேயே இந்த பணத்தை தொட்டு ஞானம் தொடர்பாக ஒரு சம்பவம் ஒன்று உண்டு. அது என்ன? நாளை வரை காத்திருங்க.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.